வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy. நான் கந்தசாமி. TNTET try பண்ண ஸ்டூடெண்ட்டுங்க டெய்லி தினம் 10 அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது இந்த 10 தான். விஸ்தாரம் அப்படின்னு ஆரம்பித்து இதில் வரக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ரைட், இப்போ நேற்று வந்து இந்த வீடியோ கொடுக்கல, தினம் 10 கொடுக்க முடியல. பட் இன்றைக்கி இந்த ரெண்டு வீடியோ உங்களுக்கு வந்துடும். சரி, இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவலை போயிட்டு இருக்கு. நம்ம வந்து இன்னைக்கு டிவி நியூஸில் நம்ம பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா 4500 தலைமை ஆசிரியர்கள் வந்து இல்லை, நிறைய இதுக்கு வந்து தலைமை ஆசிரியர்கள் இல்லை அப்படின்ட்டும் ஒரு தகவல் வந்திருந்தது. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு சில பள்ளிகள் வந்துட்டு ஆசிரியர்களே இல்லை. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லாமே அழுவுற அந்த காட்சிகளும் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய ஸ்கூலில் வந்துட்டு டீச்சர்ஸ் மேக்சிமம் காலி பணியிடங்களாக தான் இருக்குது. டீச்சர்ஸ் இன்னும் ஃபில் பண்ணல. ஆனால் இந்த முறை கண்டிப்பாக ஃபில் பண்ணுவாங்க இந்த 2025. ஏன்னா 26ல் எலெக்ஷன், இதை ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருந்தா. பட் இருந்தாலும் இப்போ வந்து அதுக்கான ஏற்பாடுகள் இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா இப்போ 2024 பார்த்தீங்க அப்படின்னா இப்போவே எக்ஸாம், TET exam எழுதி 2025 UGTRB எழுதி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிச்சு அவங்களுக்கு போஸ்டிங் போட்டு 1 இயர் ஆகிடும். கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? ரைட். அதனால இப்போ படிக்கிறதுக்கான சரியான சூழ்நிலை இதுதான். இப்போ நீங்கள் எந்த ஒரு டைமையும் வேஸ்ட் பண்ணாமல் உங்கள் பாட்டுக்கு டெட்டுக்கு உங்களோட படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரி, நம்ம கிளாஸ்க்கு போக ஆரம்பிச்சலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சை வளம் அப்படின்னு ஒரு டைட்டில். பாஞ்சை வளம், பாஞ்சாலங்குறிச்சின்றதுடைய இதுதான் வந்து ஷார்ட்டா சொல்றாங்க. பாஞ்சை வளம், பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்னாலும் டக்குன்னு நமக்கு மைண்டுக்கு வரப்போறது யாருன்னா கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் தான். ஸோ இந்த தலைப்பில் இருந்துட்டு வரக்கூடிய அந்த வார்த்தைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதை எழுதியவர் பார்த்தீங்கன்னா வானமாமலை. வானமாமலை, நான் வானமாமலை. இந்த பேரெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எக்ஸாமுக்கு வரக்கூடிய பெயர்கள், கவிஞர்களுடைய பேர் இது. நான் வானமாமலை அப்படிங்கிறது இவர் தொகுத்து வெளியிட்டு இருக்கிற இந்த வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் அப்படின்ற, அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் கதைப்பாடல் அப்படின்ற நூலிலிருந்து எடுத்ததுதான் இந்த பாடலுடைய வரிகள். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம முதல்ல நம்ம எடுக்கிற ஒரு தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, வீரன் அப்படிங்கிறது இதுக்கு முன்ன நம்ம நேற்று பார்த்த அந்த இதுல வந்து இருந்திருக்கும். அதாவது சோரன் சொல்லக்கூடிய இந்த வரிகள், அதாவது சோரன் அப்படின்னு வீரன் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். சாஸ்தி மிகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியாவையும் நேற்று நம்ம பார்த்திருப்போம். அதாவது இது வந்து அந்த கொஞ்சோண்டு பார்த்துட்டு நம்ம விட்டுருப்போம், இல்லைன்னா நாளைக்கு பார்த்துருவோம்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருப்போம். இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது என்ன சொல்ல வராங்கன்னா, சுத்த வீர வீர சுத்த வீர சூரன் கட்டபொம்முதுரை துளங்கும் பாஞ்சை வளங்கள் சொல்வேன். பொருள், இதனுடைய பொருள் என்னன்றதை மட்டும் நீங்க பாருங்களேன். குறையில்லாத இந்த வீரனாகிய கட்டபொம்மன் இருந்து ஆட்சி செய்யக்கூடிய இந்த பகுதியாகிய பாஞ்சாலங்குறிச்சியினுடைய வளங்களை பத்தி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பாரு. கூடவே இந்த சாஸ்தி அப்படிங்கிறதுக்கு இன்னொரு மிகுதி இருக்கு அப்படின்னா இதுக்கு இன்னொரு பேராக கூர் மிகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளும் உண்டு. கூர் அப்படின்னா மிகுதி அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். இப்ப அடுத்து பொக்கிஷம்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்திருக்கும். இது என்னன்னா பொக்கிஷம் அப்படிங்கிறது இப்ப இந்த 10 பத்தாக நம்ம எல்லாத்தையும் டைப் பண்ணி முடிச்சிட்டோம். இடையில பாத்தீங்க அப்படின்னா இது வேற பாடலாக போயிடுது, அது வேற பாடலாக போயிடுது. அதனால இந்த குளறுபடிகள் வந்துருது. இந்த மூணையும் நம்ம பார்த்துட்டு அடுத்து வரக்கூடிய ஒரு 7 இது நம்ம அதுல பார்த்துக்கலாம். சரி, இப்ப அடுத்து பொக்கிஷம் செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். அதாவது வீட்டியலூர் மணிமேடைகளாம், அந்த பாடலுடைய வரிகள் பாருங்க. வீட்டியலூர் மணிமேடைகளாம் மெத்தை வீடுகளா மதிலோடைகளாம். சரிங்களா? மதிலோடைகளாம், மதில் அப்படின்னா சுவர், சுவர் மதிலோடைகளாம், பூட்டுங்கதவுகள் நேர்த்திகளாம், பண பொக்கிச விரும்பார் சாஸ்திகளாம். அதாவது பண பொக்கிச விரும்பார் சாஸ்திகளாம். இதோட பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வீடுகள் தோறும் மணிகளால் அழகு செய்யப்பட்ட மேடைகள் இருக்கும். வீடுகள் எல்லாம் மதில்களால் சூழப்பட்ட மாடி வீடுகளாக இருக்கும். வீட்டு கதவுகள் மிகவும் நேர்த்தியாகவும் வீடுகள் செல்வம் நிறைந்ததாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா வார்த்தைகள் வேற என்ன அப்படின்னா, வெறுக்கை அப்படிங்கிறது வந்து செல்வம், வெறுக்கை செல்வம், பொக்கிசம் செல்வம். வெறுக்கை அப்படிங்கிறது செல்வம், பொக்கிசம் செல்வம். கொழுஞ்சேறு, சாரி கொழுஞ்சோறு, கொழுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வம் அப்படின்னு பாரு. கொழுஞ்சேறு இல்ல, கொழுஞ்சோறு, கொழும் சோறு, கொழும் சோறு அப்படின்னாலும் இதுக்கு மீனிங் என்ன சொல்ல போறோம்னா பெருஞ்செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஒரு பொருள் உண்டு. சரி, மதிலோடைகளாம், பூட்டும் கதவுகள் நேர்த்திகளாம், பண பொக்கிச விடும்பார், அது வீடும்பார் சாஸ்திகளாம், அதிகம் மிகுதியாக இருக்குமா. இதுல இருந்து என்னன்னா வீடுகள் தோறும் மணிகளால அழகாக செய்யப்பட்ட மேடைகள் இதெல்லாமே இருக்கும். என்ன சொல்றது, செல்வம் மிகுந்தவைகளாக நிரந்தவைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த மூணும் இதுக்குண்டான இதை பார்த்ததுக்கு பின்னாடி இப்போ அடுத்ததை பாருங்க, விஸ்தாரம் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்கணும். விஸ்தாரம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா என்ன சொல்றது, பெரும் பரப்பு, அதாவது அங்க இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து ரொம்பவும் பெரும் அதிகமான பரப்பாக இருக்கும். அதான் அந்த வீதிகள் விஸ்தாரம், பெரும் பரக்கு. கமுகு அப்படின்ற ஒரு பொருளும் இந்த வார்த்தையும் ஒரே லைன்ல வருது. விஸ்தாரம் பெரும் பரப்பு, கமுகு அப்படின்னா பாக்கு. நம்ம வந்து மரபு சொற்களை பார்த்துப்போம். கமுகம் கூந்தல் அப்படின்னா அந்த பாக்கு மரத்தினுடைய அந்த குலையை வந்து சொல்லுவாங்க, குலைகள் குலையை தொங்கக்கூடிய அந்த இதை சொல்லுவாங்க. சோ விஸ்தாரம் பெரும்பரப்பு, கமுகு பாக்கு. அதாவது இதுல என்ன சொல்றோம்னா, வெந்தையாக தெரு வீதிகளும் வெகு விஸ்தாரமாய் கடை வாசல்களும் நந்தவனங்களும் சந்தன சோலைகளும் அங்கே நதியும் சென்னல் கமுகுகளும். புரியுங்களா? இதோட பொருள் பாத்தீங்கன்னா புதுமையான தெரு வீதிகளும் பெரும் பரப்பில் விஸ்தாரம் பெரும் பரப்பில் அமைந்த கடைகளும் இருக்கும். அதே மாதிரி பூஞ்சோலைகளும் சந்தன மரத்திலான செய்யப்பட்ட அந்த சோலைகளும் இருக்கும். சந்தன மர சோலைகளும் ஆறுகளும் நெல் வயல்களும் பாக்கு தோப்புகளும், கமுகு பாக்கு தோப்புகளும் அந்த நாட்டுக்கு அழகு சேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வாரணம், வாரணம் ஆயிரம் அப்படின்றதுல நம்ம படிச்சிருப்போம். வாரணம் அப்படின்னா யானை. அப்போ வாரணசாலை ஒரு புறமாம், பரிவளரும் சாலை ஒரு புறமாம். வாரணசாலை ஒரு புறம்னா யானைகள் நடந்து வரக்கூடிய பகுதி ஒரு புறமாம். பரி, பரி அப்படின்னா குதிரை, பரி அப்படின்னா குதிரை. பரிவளரும் சாலை ஒரு புறமாம், தோரண மேடை ஒரு புறமாம், தெரு சொக்கட்டான் சாரியல் ஓர் புறமாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகள் போயிட்டு இருக்கோம். அப்ப இங்க வந்து வாரணம் ஆயிரம் அப்படின்னு ஒரு தலைப்பு நம்ம படிச்சிருப்போம். யானைகள் 1000 யானைகள் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் பாருங்க. அந்த இதை தான் அவங்க வாரணம் ஆயிரம்னு சொல்லிப்பாங்க. சோ யானை வாரணத்துக்கு வேறு வேறு பொருள் உண்டு, கடல் அப்படின்ற இன்னொரு பொருள் உண்டு. பட் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கிறது வாரணம் யானை அப்படின்னு மனசு வச்சுக்கணும். இப்போ இதை விட இந்த யானையை சுட்டக்கூடிய இன்னும் மற்ற வார்த்தைகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அரசு உவா பட்டத்து யானை, அரசு உவா, அரசு உவா, உ வா, அரசு உவா அப்படின்னா பட்டத்து யானை. மத வேளங்கள், மத வேளங்கள், மத வேளம்னா யானை, மத வேளங்கள் அப்படின்ற இந்த பொருளிலும் இந்த வார்த்தையிலும் யானையை பத்தி படிப்போம். மத வேளங்கள் அப்படின்னா மத யானைகள் அப்படின்னு சொல்றது. கரி யானை, கரி இந்த ஒல்லிரா கரி யானை, கரினா யானை. அதே மாதிரி கரி குருத்து அப்படிங்கிறது யானை தந்தம், கரி குருத்துனா யானை தந்தம். பிடி பெண் யானை, பிடி பிடி அப்படின்னா பெண் யானை, பிடிச்சுக்கும் பெண் யானை பிடி. வேளம்னா ஆண் யானை, வேளம் ஆண் யானை, வேளம் வேளம் வாழைப்பழம், வேளம் ஆண் யானை. சரிங்களா? ரைட். இப்ப பரிக்கு வந்து நம்ம என்னென்ன பார்க்கலாம்? பரி குதிரை, அயம்னா குதிரை, அயம் அயம் ஆ யா இம், பரி குதிரை, அயம்னாலும் குதிரை, துரகதம் குதிரை, துரகதம் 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 கதம் கதம் சொல்றோம் இல்ல, துரகதம் அப்படின்னாலும் குதிரை, பரி குதிரை, அயம் குதிரை, துரகதம் குதிரை. அதே மாதிரி வாரணம் யானை, அரசு உபா அப்படின்னா பட்டத்து யானை, மத வேளங்கள் மத யானை, கரி அப்படின்னாலும் யானை, கரி குருத்துங்கிறது யானை தந்தம், பிடி அப்படின்னா பெண் யானை, வேளம் அப்படின்னா ஆண் யானை. சரிங்களா? யானை கூடமும் குதிரை கொட்டிலும் ஒரு புறம் இருக்கும், தோரணங்கள் கட்டப்பட்ட மேடையும் தாயம் ஆடுவதற்கான இடமும் ஒரு புறம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகள் போயிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் இதுல சிங்காரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இந்த இடத்துல இருக்கும். அது வந்து பாடல் வரிகள் எங்க வரும் அப்படின்னா ஆசாரவாசல் அலங்காரம் துறை ராசன் கட்டபொம்மு சிங்காரம், ராசாதிராசன் அரண்மனையில் பாஞ்சை நாட்டரசன் கொலுவீட்டிருந்தான். அரண்மனை வாயில் முறைப்படி அழகுபடுத்தப்பட்டு இருக்கும், அது உங்களுக்கு நல்லா தெரியும். அழகு மிகுந்த அரசனாகிய கட்டபொம்மன் அரசவையில் வீற்றிருப்பான் அப்படின்றது அதனுடைய பொருளா சொல்லப்படுது. நெக்ஸ்ட் மதலை தூண். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த பாஞ்சாலங்குறிச்சிங்கிற இந்த பாடல்ல வரக்கூடிய டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல படிப்போம். பட் இதுக்கு மேல அந்த மதலை தூண் அதுக்கு கீழே வரக்கூடிய வார்த்தைகளை பாத்தீங்கன்னா வேறொரு பாடல். நம்ம தினம் 10ன்னு சொல்லிட்டு டெய்லி 10 10 டைப் பண்ணி வச்சுட்டு இருந்தாலும் நமக்கு அந்த பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள மாட்டிக்குது. ஒரு 10 வார்த்தைகளுக்குள்ள 2 பாடல் 3 பாடல்கள் நமக்கு வந்துருது. அதனாலதான் நம்ம சரியா 10 முழுசா நம்ம கவர் பண்ண முடியல. இருந்தாலும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் இதுல பாத்துக்கலாம். மதலை அப்படிங்கிறது இதுல இருந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு பாடல். நம்ம இதுல என்ன இருக்கு, இந்த பாடல் வரிகள் என்ன வருதுன்னா மதலை தூண். இப்ப பாடல் வந்து பாத்தீங்கன்னா வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏட்டொரும் சென்னி விண்பொற நிறைந்த, அதாவது நிவந்த, விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இளங்கு சுடர் நெகிழி, நெகிழி உறவு நீர், நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் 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 கரையும் துறை அப்படின்னு சொல்லிட்டு பாடல் வரும். இதோட பொருள் பாத்தீங்கன்னா கரங்கரை விளக்கமானது பாத்தீங்கன்னா வானமே கீழே விழுந்து விடாம, அதாவது மதலை தூண் அப்படின்னு சொல்லிட்டுனா அந்த வானம் வந்து வானம் ஊன்றிய மதலை போல அப்படின்னா வானமே இடிஞ்சு விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த கலங்கரை விளக்கமானது தூண் மாதிரி நிற்குமா. ஸோ கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்து, என்ன சொல்றது, கீழே விழுந்து விடாமல் தாங்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தூண் மாதிரி தோற்றம் அளிக்கும், ஏணி வச்சு ஏற முடியாத அளவுக்கு உயரமா இருக்கும். வேயப்படாத, அதாவது மேல இது பண்ண வேயப்படாத சாந்து பூசுன விண்ணை முட்டக்கூடிய மாடத்தை உடையது அந்த கலங்கரை விளக்கம். அந்த மாடத்துல நைட்ல ஏத்தி வச்ச அந்த விளக்கு எரியறப்போ எரியற அந்த விளக்கும் இருக்கு. அந்த விளக்கு பாத்தீங்கன்னா கடல்ல வந்து இருக்கக்கூடிய அந்த கப்பல்கள் இருக்கு பாருங்க, அதுக்கு வந்து துறைமுகம் தெரியாம கலங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மரக்கலங்களுக்கு தன்னோட துறைமுகம் நோக்கி கூப்பிடுற மாதிரி இருக்குமா அந்த விளக்கு. அப்படின்னா அந்த கலங்கரை விளக்கத்துக்கு எப்படியெல்லாம் ஸ்பெஷலா வச்சிருக்காங்க பாருங்க, பேரு இது பண்ணியிருக்காங்க பாருங்க. மதலை தூண் இல்லைங்களா, மதலை தூண். இந்த இடத்துல தூணம் அப்படின்னாலும் தூண், தூணம், தூணம்னாலும் தூண், சரிங்களா? மதலை தூண், தூணம் தூண். நெகிழி தீச்சுடர், அதாவது கலங்கரை விளக்கத்துக்குள்ள எரியக்கூடிய அந்த விளக்கு வந்து நெகிழின்னு சொல்லுவோம். அழுவம் கடல், அழுவம் மாலப்பழலாம், சரிங்களா? அழுவம் கடல். அப்ப கடலை குறிக்கக்கூடிய வேறு வேறு பெயர்கள் ஏற்கனவே படிச்சிருப்போம். ஆழி, மரியானா ஆழி, பசிபிக் பெருங்கடல் இருக்குன்னு சொல்லணும் இல்லைங்களா? ஆழி கடல். முன்னீர்னாலும் கடல், முன்னீர், மூன்று நீர், மழை நீர், ஊற்று நீர், இதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி முன்னீர் கடல், முன்னீர் கடல். தரங்கம் கடல், தரங்கம், முன்னீர் கடல், தரங்கம் கடல் அப்படின்னு பேரு. நளிர் கடல் அப்படின்னா குளிர்ந்த கடல் பேரு. அதே மாதிரி உததி, உததி அப்படின்னாலும் உததி அப்படின்னாலும் கடல், உததி கடல். நளிர் கடல்ல குளிர்ந்த கடல், உததி கடல். வாரிதி கடல், வாரிதி, வாரிதி, வாரிதி கடல், சரிங்களா? சோ கடலை சுட்டக்கூடிய வேறு வேறு வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ஆழி கடல், அழுவம் கடல், ஆழி கடல், தரங்கம் கடல், முன்னீர்நாள் கடல், உதவி கடல், வாரிதி கடல், சரிங்களா? இதெல்லாமே கடலை சுட்டக்கூடிய வேறு வேறு வார்த்தைகள். ரைட். இப்போ இதுல இருந்து வேற என்ன நம்ம ஸ்பெஷல், இந்த பாடலை எழுதினவர் வந்து பாத்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கனார், சங்ககால புலவர். இவர் கடியலூர்ன்ற ஊர்ல பிறந்தவர். இவர் பத்து பாட்டுல பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய, பத்து பாட்டுல இருக்கக்கூடிய பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை அப்படிங்கிற நூல்களையும் இவர் எழுதியிருப்பாரு. பெருமாற்றுப்படையோட பாட்டுரை தலைவர் பாத்தீங்கன்னா தொண்டைமான் இளந்திரையன். பெருமானாற்றுப்படையோட தொண்டைமான், பெரும் பானாற்று 3 சில்னா வரும், தொண்டை 3 சில்னா, தொண்டைமான் இளந்திரையன். வள்ளல் ஒருத்தர்கிட்ட பரிசு வாங்கிட்டு திரும்பினப்போ பாணர் மாதிரியானவங்க அந்த வள்ளல் கிட்ட போயிட்டு பரிசு வாங்குறதுக்காக மத்தவங்களுக்கு வழிகாட்டுற மாதிரி பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, சரிங்களா? ஆற்றுப்படை இலக்கியம். சரி, நம்ம அடுத்த வீடியோல இதை பத்தி இன்னும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க ஆரம்பிச்சலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைய தினம் 10ங்கிறதுல இன்னைக்கு நம்ம பார்த்த வார்த்தைகள் இதோட முடிஞ்சது. Thank you.